ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு பள்ளிகளில் தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சாட்டர்டே சண்டே லீவோடன்னு பார்த்தீங்கன்னா அந்த வேலைவாய்ப்பு வந்துருக்கு உங்களுக்கு. எக்ஸாம் இல்லாமல் தான் அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 35,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ பர்மனன்ட் government job தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 6th மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ TNPL உங்களுக்கு வந்து ஸ்கூல் சொசைட்டியில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து ரைட் சைட் பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து ஸோ எந்த ஸ்கூலுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து பாருங்கள், அங்கே பாக்ஸில் வந்து நீங்கள் டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து 3 யூனிட் கொடுத்துருக்காங்க. அந்த 3 யூனிட்டில் நீங்கள் எந்த யூனிட்டுக்கு டிக் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், அட்வர்டைஸ்மெண்ட் டேட்லேருந்து உங்களோட ஃபுல் நேம்லேருந்து உங்களோட அட்ரஸ்லேருந்து so contact number, email ID, nationality, date of birth, age, religion இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியாக நீங்கள் வந்து இணைக்கணும். ஸோ அது வந்து பாருங்கள் இங்கேயே இருக்குது. இந்த ப்ரூஃப் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அப்ளிகேஷனோட இணைச்சி ஸோ இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ கரூர் டிஸ்ட்ரிக்ட் தமிழ்நாடுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து ரேஷர் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து 6th மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு மெயினாக வந்து அந்த போஸ்டல் கவர் இருக்குது பார்த்தீங்களா. அந்த கவரில் வந்து மேலே வந்து அப்ளிகேஷன் ஃபார் the post ஆஃப்னு போட்டு எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம் வந்து மேலே வந்து மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னா Tamil Nadu news print and papers limited உள்ள ஸோ ஸ்கூல் சொசைட்டியில் தான் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. ஸோ டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து பண்ணுறாங்க. இதுலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் கேட்டகரி, இங்கிலீஷ், அதுக்கப்புறம் Tamil, Hindi, mathematics, history, physical education, computer science, dance and music இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பிரின்சிபல் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிஜி டிகிரி முடிச்சுட்டு பிஎட் வந்து பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதேமாதிரி இங்கிலீஷ் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் யூஜி பிஜி வந்து நீங்கள் பண்ணிவிட்டு ஸோ பிஎட் வந்து பண்ணுவீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து தமிழ் கேட்டகரிக்கு பிஜி வித் பிஎட் வந்து படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதேமாதிரி மேத்தமேட்டிக்ஸ்க்கு வந்து பாருங்கள் பிஜி வித் பிஎட்டு, ஸோ ஹிஸ்ட்ரிக்கும் பிஜி வித் பிஎட் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்குலாம் வந்து நீங்கள் bachelor degree of physical education வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கும் வந்து பாருங்கள் யூஜி பிஜி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். டான்ஸ் மியூசிக்கும் வந்து பாருங்கள் பேச்சுலர் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைனா டிப்ளமோவில் வந்து டான்ஸ் இல்லைனா இன்ஸ்ட்ருமெண்டேஷன், ஸோ இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்தந்த கேட்டகரிக்கும் வேகன்சி வந்து பார்த்தோன்னா அந்தந்த ஸ்கூல் யூனிட்டோட இதில் வந்து வேகன்சி வந்து ஒதுக்கியிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஒன்லி த்ரூ ரேஷர் போஸ்ட்னே இங்கே சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. ரேஷர் போஸ்ட்டில் தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். ஸோ அதுக்கான அட்ரஸ்மே வந்து பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க.
இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடு எல்லாமே வந்து பார்த்தோன்னா கீழே வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து பாருங்கள், இப்போ வந்து நீங்கள் பிரின்சிபல் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து 55 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எந்த யூனிட்டில் உங்களுக்கு வந்து ஜாப் லொக்கேஷன் இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கிலீஷ் டீச்சருக்கும் வந்து பாருங்கள் 40 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இந்த மாதிரி பிஏ இங்கிலீஷு, எம்ஏ இங்கிலீஷ் இந்த மாதிரிலாம் படிச்சிருந்தா கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், தமிழ் டீச்சருக்குலாம் நீங்கள் எம்ஏ தமிழ் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ பிஎட் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து 45 இயர்ஸ் வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ப்ரீஃபாக வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல வந்து இருக்குது. நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தட் தான் உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரிட்டன் டெஸ்ட் இல்லைனா வந்து உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதிக பேர் அப்ளை பண்ணாங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. அப்படி இல்லைனா உங்களுக்கு டேரெக்டாக பர்சனல் இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.